வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். கப்பலில் ஜன்னல் வியூ எப்படி இருக்குன்னு வாங்க பார்த்து என்ஜாய் பண்ணுவோம்.
கப்பலில் ஜன்னலை போர்ட் ஹோல்னு சொல்லுவாங்க. இது வந்து கார்கோ ஷிப்பில் பார்த்தீங்கன்னா பொதுவாக நிறையா இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா கார்கோ ஷிப்பில் மேலே டெக்கில் எல்லா இடத்துலையும் இதே மாதிரி போர்ட் ஹோல் தான் இருக்கும். ஆனால் பேசஞ்சர் ஷிப்லன்னு பார்த்தீங்கன்னா இந்த போர்ட் ஹோல் வந்து த்ரீ டெக் ஃபோர் க்ரூ ஏரியாவில் மட்டும்தான் இருக்கும். ஃப்ளைட்டில் எப்படி விண்டோவோ அதே மாதிரி இருக்கும். நடுவில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கிளாஸாக இருக்கும். ரஃப்ஸி எப்போ பார்த்தீங்கன்னா இதை பொதுவாக சில இடத்துல மூடி வச்சுருவாங்க, அது இருக்கிற லெவலை பொறுத்து. எவ்வளோ ஃபோர்ஸாக அலை வந்து அடித்தாலும் இதுலேருந்து தண்ணி லீக் ஆகாது. இது மாதிரி தான் இதோட ஓப்பனிங் சிஸ்டம் இருக்கும். இந்த விண்டோ பாருங்கள். இதே மாதிரி இந்த லாக்கில் வச்சு இதை க்ளோஸ் பண்ணி அப்படியே லாக் பண்ணிக்கலாம் ரஃப் சி அப்போ வெதர் வந்து மோசமாக இருந்தால் ஒரு சேஃப்டி ரீசனுக்காண்டி. ஏன்டா இப்படி சொல்கிறேனே அப்போனா இந்த கண்ணாடி உடஞ்சிருமான்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த கண்ணாடிலாம் பொதுவாக உடையாதுங்க, நூறு பர்சன்ட் ரொம்ப கேரண்டியானது. இப்போ வந்து நாலாவது மாடியிலேருந்து நம்ம வியூ பார்த்துக்கிட்டு இருக்கோம். நமக்கும் கடலுக்கும் ஒரு பத்தடி ஹைட் இருக்கும்.
நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.